கோவையில் இருபத்தி எட்டாவது ஜேகே டயர் எஃப்எம்எஸ்சிஐ தேசிய பந்தய சாம்பியன்ஷிப் போட்டி, துருவ் கோஸ்வாமி சாம்பியன். கோவை கரிமோட்டார் ஸ்பீட்வேயில் கடந்த பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் இருபத்தெட்டாவது ஜேகே டயர் எஃப்எம்எஸ்சிஐ தேசிய பந்தய சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் எல்ஜிபி ஃபார்முலா நான்கு பிரிவில் துருவ் கோஸ்வாமி சாம்பியனாக வெற்றி வாகை சூடினார். பெங்களூருவைச் சேர்ந்த பதினெட்டு வயதான கோஸ்வாமி செயின்ட் ஜோசப்ஸ் கல்லூரியின் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர் ஆவார். இந்தியாவில் மிக நீண்ட காலமாக நடைபெறும் ஒற்றை இருக்கை சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டு தனது சிறப்பான திறமையை வெளிப்படுத்தி வார இறுதியில் நடந்த நான்கு பந்தயங்களில் மூன்றில் அவர் முத்திரை பதித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இருபது சுற்று இறுதிப் பந்தயத்தில் அவர் ஏழாவது இடத்தில் இருந்தார். இந்த நிலையில் பந்தயத்தின் ஆரம்பத்தில் கோஸ்வாமி சிறப்பாக காரை ஓட்டி முன்னிலை பெற்றார். ஆனால் சக வீரர் ருஹான் ஆல்வாவிடம் சிறிது நேரம் பின்தங்கிய நிலையில், பின்னர் மீண்டும் ஆதிக்கம் செலுத்தி வெற்றி கோட்டை தொட்டு சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.